பகலுக்குரியவர்களாகிய நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்ற வேண்டுமா? இப்போ ஜாஸ்மினுக்கும் ஸ்டெல்லாவுக்கும் ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்க. நான் உள்ளே புகுந்து ஏற்றி விடக்கூடாது. ஸ்டெல்லா தெரியுமா பயங்கரமான ஆளுமா, நீ அந்த செவ்வாய்க்கிழமை நீ வந்துட்டு போனல்ல, உன்னையவே குறு குறு குருன்னு பார்த்தா, அவள் பார்வையிலே தெரிஞ்சிச்சு. ஸ்டெல்லாவுக்கு அன்னைக்கு இது யார் அப்படின்னு பார்த்துருப்பா. நான் வந்து அதை ஏற்றி விடுற ஆளாக இருக்கக்கூடாது. ஸோ பொதுவாகவே நாம் ஒருவரை ஒருவர் தேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன். அந்த பிரச்சனையை விட்டுருங்கங்க. நம்ம குடும்பம், நம்ம சபை, நம்ம அதை அப்படியே விட்டுறணும். அதே மாதிரி ஒரு சபையில் ஒரு பிரச்சனை, இப்போ வேணியக்கா ஒரு துக்கத்தில் இருக்கிறாங்கன்னா விசுவாசிகள் அத்தனை பேரும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், தேற்றணும். நம்ம ஒருவரை ஒருவர் தேற்ற, ஒருவரை ஒருவரை ஆற்ற வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் சாத்தானுக்கு விரோதமாக நிற்கிறது தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆமென். இப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற இந்த மனோக்கா இந்த சத்துருவின் போராட்டத்தை சந்திக்கும் போது அது எனக்கு புரியும். ஓ, மனோக்காவுக்கு வந்திருக்கிறது சத்துருவின் போராட்டம். அவங்க வாழ்க்கையில சத்துரு போராடிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்ச ஒரு விசுவாசி உடனே அந்த அக்கா வீட்டுக்கு போய், கவலைப்படாதீங்க மனோ சிஸ்டர், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நான் உங்களுக்கு ஆறுதலா நிற்கிறேன், நாம சேர்ந்து ஜெபிப்போமா, ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சத்துருவை ஜெயிப்போமான்னு கேட்டு பாருங்க. அந்த அக்காவுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட அந்த சந்தோஷம் வராது. ஆமென். வரட்டும் பாஸ்டர், நல்லா வரட்டும். நான் விரும்பினதை கர்த்தர் செய்து விட்டார். என்ன ஆட்டம், கொஞ்சம் நஞ்ச ஆட்டம். ஏக்கா உங்களை சொல்லலை, பொதுவாகவே அப்படி நடக்கும்போது ஒவ்வொருத்தங்களும் அப்படி நினச்சிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒருவரை ஒருவர் தேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் தேவன் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். ஜெனிஃபர் கவலைப்படாத, என்ன அண்ணே நான் இருக்கேன். அனிதா சூப்பர், நல்லா இருக்கு ட்ரெஸ், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இப்படி ஒருவரை ஒருவர் தேற்றுவதற்கு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க கவலையை மறக்கணும். அவங்க உண்மையான அன்பை காட்டி பாருங்களே, உங்களோட ஒருத்தங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறதெல்லாம் போயிடும். ஆமென். ஏன்னா அந்த உண்மையான அன்பு இல்லாமல் தான் இன்னைக்கு ஜனங்கள் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாங்க. சொந்தம் பந்தம் இவங்களால உண்மையான அன்பை காட்ட முடியாது. ஏன் காட்ட முடியாதுன்னா சொத்து பிரச்சனை இருக்கிறதுனால சொந்தக்காரங்களால உண்மையான அன்பை காட்ட முடியாது. இப்போ பார்வதி சிஸ்டருக்கும் எனக்கு எதுவும் சொத்து இருக்கா? ஆனால் நான் உண்மையான அன்பை காட்ட முடியும் பார்வதி சிஸ்டர் மேலே. ஆமென் சொல்லுங்க. சபை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குது? ஒருவரை ஒருவர் தேற்றும்படியாக.